ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, Happy வந்து என்னென்னா எங்கள் வீட்டுக்குள்ளே வர பார்த்த பூனையை வந்து என்னென்னா விரட்டினதில் அது மரத்தில் போய் ஏறி உட்காந்துக்கிடுச்சு.
சும்மா இருடா. அப்படியே வெளியே கீழே விழுந்துருவ. இன்னும் எம்புடேனா ஆள் மண்டையும் பாரு.
வேகமாக ஓடுனதில் மரத்தில் ஏறினதுனால அதுக்கு எப்படி இறங்குன்னு அதுக்கு தெரியலை. வந்துட்டு இறங்க ட்ரை பண்ணாலுமே இறங்கவும் முடியலை.
அது பாவம் இறங்க தெரியாம உட்காந்துட்டு முழிச்சுக்கிட்டு இருக்குடா.
சரி, நம்ம ஹெல்ப் பண்ணி அதை இறக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் இது பண்ணாலும் நம்ம அதை பிடிக்கிறதுக்காக பார்க்குறோன்ற மாதிரி நினச்சிட்டு அது உரு உருன்னுச்சு.
வா, இறக்கி விடவா? நீ அப்படியே அந்த ஓட்டுக்கு தாவிரு. அவன் இல்லைன்னா உன்னைய கடிச்சிருவான். அங்கிட்டு தான் தாண்டு.
சரி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து என்னென்னா பேசி இதுக்கு கொண்டாட முடியும் வந்துட்டு.
இந்த இந்த இது இது மேலே தாண்டிரு, இது மேலே தாண்டிரு. வா, அப்படியே இன்னும் கொஞ்சம் இறங்கு.
இல்லைன்னா அது நம்மளை தப்பாக தான் நினைக்குன்றனால பக்கத்தில் வச்சுட்டு ஒவ்வொரு இடமா காட்டணும்.
இந்த இங்கே காலை வை. காலை வச்சு இங்கே ஏற ஏறு.
இங்கே ஏதாவது ஒரு மூலமாக தாவு, இது மூலமாக காலை வச்சு தாவு, அது இதுன்னு சொல்லி இறங்கலான்னு பார்த்தா இங்கிட்ட அவன் ஹாப்பியை பார்த்தே தான் வந்து என்னென்னா அது பயந்துகிட்டே இருந்துச்சு.
இவன் ஒருத்தன் சும்மா இருடா. ஏய் Happy Happy, கீழே ரோட்ல விழுந்துருவ வெளியே.
அது ஆம்பளையா பொம்பளையான்னு கூட தெரியலை வந்துட்டு. அதனால் எப்படி சொல்லி கூப்பிடணும்னு தெரில.
அது பாவம்
Happy கத்திக்கிட்டே இருந்ததுனால தான் வந்து என்னென்னா மேக்ஸிமம் அது இறங்க பயப்படுது, இல்லைன்னா தானாக இறங்கி போயிருன்றது பார்த்தோன்னே ஹாப்பியை வந்து என்னென்னா என்கிட்ட கொண்டு போய் கெட்டிடலான்றதுக்காக அவனை பிடிக்கலான்னு போனோன்னா அவன் அதுக்கு மேலே ஓடுறான் வந்துட்டு.
பாவம்டா. அது இறங்க தெரியாம உட்காந்துருக்கு. வா, இதுல காலை வச்சு இங்கிட்டு ஏறிடு. கீழே இறங்க வராது, கீழே ஓடியா. இதுல வா,
பிடிக்கவே முடியலை, ஹாப்பியை பிடிக்க முடியலை கெட்டுறதுக்காக.
காலை வை இதுல. இதுல காலை வை. இப்படி இப்படி தூக்குறது கேட்குறேன்.
சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியும் கெட்ட முடியலை.
இங்க வா.
இதை எப்படியாவது மேலேருந்து இறக்கணும், ரொம்ப நேரம் அதெல்லாம் மேலே உட்காந்துட்டே இருக்க முடியுமா என்னன்னு தெரில அப்படின்னு எங்கள் வீட்டில் இந்த பைப்பு ஒன்று எடுத்து மேலே கொடுத்தோம் வந்துட்டு.
அவன் கத்திக்கிட்டே தான் கிடப்பான். ஏய் Happy, கத்தாத, பேசாம போ போ.
கொடுத்து இதில் எப்படியாவது க வச்சுக்கோ, நான் இந்த சைடு நான் பிடிச்சிருக்கேன், இதில் காலை வச்சு ஏறி இங்கிட்டு வா, உன்னைய நான் எப்படியாவது தூக்கி விட்றேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஆ அது கால் வைக்க பயந்துட்டு பின்னாடி ரிவர்ஸ்லேயே போக ஆரம்பிச்சிச்சு.
இந்த இதுல கையை வை, இதுல இதுல வை. ம், இந்த வை வை, கீழே விழுந்துடாத, இங்கிட்டு வா. பிடி இத.
நாங்கள் அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி வேறு ஒரு இதுதான் வச்சு பண்ண முடியும், நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கணும்.
வா, இங்க வா. இந்த கட்டையில காலை வச்சு இங்கிட்டு போயிரு. வா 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 வா, இங்க வா,
அது கால் வச்சு பார்க்குறப்ப அதோட ஸ்ட்ராங்னஸ் தெரிஞ்சால் தான் வந்து அதில் கால் வைக்க போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஏறு வா.
அதனால் இதை நல்லா வந்து என்னென்னா ஸ்ட்ராங்கான ஒரு நீளமான கம்பை கொண்டாந்து மேலே வச்சுட்டு அப்படியே இவன் Happy வந்து என்னென்னா கத்தக்கூடாதுன்றதுக்காக அங்கே மரத்தில் இருந்த ஒரு சின்ன உடஞ்ச கம்பை வச்சு இருந்துட்டு அவனை மிரட்டினேன் வந்துட்டு.
Happy, நீ கத்துனேன்னு வச்சுக்கோவேன், உன்னை நான் வெளுத்தே விடுவேன். கத்தக்கூடாது அவனை பார்த்து, புரியுதா? Happy, கத்துவியா?
இன்னொருக்கா கத்துனேன்னா உன்னை அடிச்சு விடுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி அப்புறமேட்டு அவன் பேசாம கம்முன்னு போய் ஒரு ஓரமாக உட்காந்துருந்தான்.
வா. இந்த இந்த கட்டையில கால் வை.
அப்போ இதுகிட்ட சொன்னோம், இதில் காலை வை, இது வந்து கீழே அது விழுகாது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்ட்ராங்னஸ் வந்து காட்டுறதுக்காக அந்த கம்பை வச்சு வந்து என்னென்னா லைட்டாக ஆட்டி காட்டினோம்.
இந்த கட்டையில இந்த கட்டையில கால் வை.
அது ஆடலை, அப்படியே ஸ்டெடியாக தான் இருக்குது, அதனால் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம் வந்துட்டு.
ம், வா. இந்த கட்டையில கால் வை. கொண்டா. இந்த கட்டை வராது, கீழே வராது, வா.
அப்புறம் தான் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு சரி ஓகே இவங்க நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து என்னென்னா இது பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறாங்கன்றதை அது ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிடுச்சு.
இவன் தானே, இவன் கத்துனான்னா இவனை நான் நொறுக்கி போடுறேன்.
அப்புறம் மெதுவாக அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னென்னா கால் வைக்கிறதுக்கும் ட்ரை பண்ணுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நீ வா.
அதில் அப்புறம் கால் வச்ச பிறகு தான் வந்து என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி இங்கிட்டு மேலே இங்கே செடி வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுல வந்து என்னென்னா வந்து இறங்குச்சு.
இந்த கட்டையை நான் எவ்வளோ தூரத்துக்கு வச்சிருக்கேன். வா இதுல வா
இறங்கி கோட்டைச்சோறு மூலமாக வெளியேறிடுச்சு.
வா. அப்படி கால் வச்சிட்டேல, வா வா.
கால் வச்சிட்டேல வா வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Happy and Co சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுலேயே நான் நீ ஆம்பளையா பொம்பளையான்னு கூட எனக்கு தெரில. வா, கால் வச்சிட்டேல ஏறி வா.
சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் தான் நான் டெய்லி போடுற Videos அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வா இதுல வா. இன்னொரு காலையும் எடுத்து வச்சு வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.
வராது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு. வா வா, ரிவர்ஸ் எடுக்காத, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
Thank you, thank you for வாட்சிங். அதில் கம்பில் கொஞ்சம் கொஞ்சமாக காலை வச்சு அப்புறம் மெதுவாக இந்த பக்கமாக இறங்கி வர பார்த்துச்சு.
நீ கால் வை. வச்சிருச்சு வச்சிருச்சு வச்சிருச்சு.
ரொம்ப நேரம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே வந்து என்னென்னா நாங்கள் அதை இறக்குறதுக்காக வந்து என்னென்னா ரொம்ப ட்ரை பண்ணோம் வந்துட்டு.
வா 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 வா
ரொம்ப நேரமாக வந்தோடனே தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மெதுவாக இறங்கி வர ஆரம்பிச்சிச்சு.
வா வா வா.
பார்க்கவும் டயர்டாக இருக்கிற மாதிரியும் தோணுச்சு வந்துட்டு
ம் ம் இரு
மெதுவாக இறங்கி வந்துச்சு.
இரு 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 இரு.
அப்புறம் இங்கே இருக்கிறதுல வந்து என்னென்னா செடி அங்கே மேலே இதில் வச்சுருந்தோம் வந்துட்டு கோட்டை சுவர் மேலே.
வா வா, கையை கொண்டா.
அந்த கோட்டை சுவர் மேலே மெதுவாக இறங்கி அப்படியே கோட்டை சுவர் பக்கமாகவே அது வந்த பக்கமாகவே வந்து திரும்ப போயிடுச்சு.
வா
ஆக அந்த பக்கம் வந்து தான் வந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் வந்துட்டு.
வா, கையை கொடு, கை கொடு.
வேறு பக்கம் கூட எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கான இது கிடையாது.
போ Happy. நீ நீ வேற சும்மா இதில் காலை அப்படியே வச்சு ஏறு வா இங்கிட்டு
ஆனால் அவன் தாவுன உடனே இங்கே Happy வந்து அவனை போய் கடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணான் வந்துட்டு.
வா வா. ம் ஏய் ஏய் Happy
அப்புறம் வே வேகமாக பிடிச்சி கரெக்டாக கையில் சிக்கிட்டான்னொடனே பிடிச்சி இழுத்து கொண்டு போய் கீழே போய் கெட்டினோம்.
வா வா.
கீழே போய் கெட்டிட்டு வந்து தான் வந்து என்னென்னா பார்த்தாலும் திரும்ப அதை பயத்தோடையே அங்கேயே உட்காந்துச்சு.
அவ்வளோதான், இறங்கிருச்சு வா, இறங்கிருச்சு.
திரும்ப இது வந்துருமோ, Dog வந்து கடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அது பயத்தோடையே அங்கே உட்காந்துச்சு. அப்புறம் சொன்னேன், கீழே அவனை கெட்டி போட்டிருக்கு, நீ எங்கே வந்தியோ அங்கேயே போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே வந்து பாதி தூரம் போன பிறகு அவன் கீழேருந்து கத்திக்கிட்டே தான் இருந்தான். கெட்டி போட்ட இடத்துலேருந்து கத்திக்கிட்டே இருந்தானோடனே எங்கே வந்துருமோன்னு திரும்ப அது நின்றுக்கிட்டே யோசிச்சு அப்புறம் அதெல்லாம் ஒன்றும் வராது நீ போ அப்படின்னு சொன்னோடனே தான் அப்புறம் தைரியமாக அங்கிட்டு நடந்து போக ஆரம்பிச்சிருச்சு.
எங்கேருந்து வந்த? கீழே கொண்டு போனால் அவன் கடிச்சு விட்ருவான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Happy and Co சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் நான் டெய்லி போடுற Videos அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் friends. Okay friends, thank you, thank you for வாட்சிங்.
ம் போ.